வடகிழக்கு பருவமழை தீவிரம் தடுப்பணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரிப்பு சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் கோவையில் வாகன ஓட்டிகள் அவதி. கோவையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து இருப்பதால் தடுப்பணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து உள்ளது. மேலும் சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதி அடைந்தனர். கோவையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பெய்து வருவதால் சிறுவாணி அணை, பில்லூர் அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. மேலும் குளங்கள், தடுப்பணைகள் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கோவை ஆத்துப்பாலம் சுண்ணாம்பு கால்வாய் தடுப்பணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தடுப்பணை திறக்கப்பட்டுள்ள வெள்ளம் கரைபுரண்டு ஓடும் நிலையில் ஆபத்தை உணராமல் இளைஞர்கள் குளிப்பதும் மீன்பிடிப்பதுமாக உள்ளனர். அங்கு காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட கோரிக்கை எழுந்துள்ளது. மழையால் நொய்யல் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இதனால் சித்திரை சாவடி தடுப்பணை, நண்டங்கலை தடுப்பணை ஆகிய அணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. கோவையில் நேரு விளையாட்டு அரங்கில் அருகே மழைநீர் தேங்கி நின்றது. இதனால் வாகனங்களில் சென்றவர்கள் பாதிப்படைந்தனர். இதுபோன்று உக்கடம் பைபாஸ் சாலை, திருச்சி சாலை உட்பட பல பகுதிகளில் மழைநீர் தேங்கி நின்றது. மழை குறித்து கோவையில் உள்ள வானிலை ஆய்வாளர்கள் கூறும்போது, இலங்கை அருகே நீடித்து வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை மன்னார் வளைகுடா வழியாக வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கிழக்கு சரிவுகளில் மிக கனமழை பெய்து வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் மிக கனமழை வாய்ப்புள்ளது. நாளை வியாழக்கிழமை முதல் கொங்கு மண்டலத்தில் மழையின் அளவு படிப்படியாக குறையும். நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை முதல் மாத இறுதி வரை மழையின் அளவு குறைவாக இருக்கும் என்றும் கூறினர்.